Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது. இந்த மாதிரி ஒரு பொண்ணு பிறக்கிறதுக்கு இந்த அம்மா தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் இந்த அம்மா இந்த பொண்ணை புரிஞ்சுக்கவே ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டாங்க. என்ன கதை கேட்போமா? உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது. கோழி கூவவில்லை, கோயில் மணி கேட்கவில்லை, காலை இளம் காற்றுக்கு முற்றத்து மல்லிகை முகம் கொடுக்கவில்லை, தெருக்களில் நடமாட்டம் இல்லை, ஏன் சத்தம் இல்லை? அவள் இலங்கையிலுள்ள தனது வீட்டிலிருந்து அதிகாலையை லண்டனில் எதிர்பார்க்க முடியாது என்று லட்சுமி தனக்குள் சொல்லிக்கொண்டாள். இது லண்டன். எங்கேயோ ட்ரெயின் ஓடும் சத்தம் கேட்கிறது. இன்னும் கார்களின் சத்தம் ஆரம்பிக்கவில்லை. சுவர் கடிகாரத்தில் அலாரம் கிளாக் சில சிவப்பு நம்பர்களாக 5 மணி என்று கண் சிமிட்டியது. லட்சுமி அப்போது எழுப்பிவிட்டாள். அவள் முதுமை சில வேளை அவள் எங்கிருக்கிறாள் என்ற நினைவை குழப்புகிறது. பழைய நினைவின் எதிரொலிப்புகள் அவள் நெஞ்சில் நெருப்பு கணக்களாக தாக்குகின்றன. நிகழ்காலம் எதிர்காலம் என்பவையின் யதார்த்தம் தெரியாத இறந்த கால நினைவுகள் அவளை ஆட்டி படைக்கின்றன. இலங்கையில் எத்தனை தாய்மார் இரவுகளை பகலாக்கி துடித்து கொண்டிருப்பார்கள். இன்று என் மகன் திரும்பி வருவான் என்று எதிர்கால எதிர்பார்ப்பில் எத்தனை தமிழ் தாய்கள் பெருமூச்சு விடுகிறார்கள். லட்சுமியின் கண்களில் நீர் குளம் காட்டியது. இன்று அவளால் மறக்க முடியாத நாள். மறக்க முயல்வதால் திரும்ப திரும்ப நினைத்து நிகழ்ச்சிகள் சிலையாய் படிந்துவிட்டன அவள் சிந்தனையில். விம்மல் வெடிக்க பார்த்தது. அவளின் விம்மல் சத்தத்தில் பக்கத்து அறையில் படுத்திருக்கும் அவள் மகள் சிவசக்தியும் அவள் கணவன் ராமநாதனும் எழும்பி விடுவார்கள் என்பதால் அவள் தன் விம்மலை அடக்கிக் கொண்டாள். ஆனால் ஏனோ அவர்களும் இன்று அதிகாலையில் எழும்பிவிட்டார்கள் என்று தெரிந்தது. லட்சுமியின் அடிவயிற்றில் ஒரு நோய். இப்படித்தான் 30 வருடங்களுக்கு முன்னால் துடித்தாள். மகனின் பிரசவ வேதனையில் துடித்தாள். அவன் பிறந்த அன்றே அவன் ஏதோ காரணத்தால் இறந்திருந்தால் லட்சுமி அந்த வேதனையை ஒரு வருடத்திலோ 2 வருடத்திலும் மறந்துவிட்டிருக்கலாம். அவளின் பிரசவ வேதனையில் துடித்த போது கடைசியாக தாயின் உயிர் முக்கியமா குழந்தை முக்கியமா என்று மருத்துவர் போராடும் போது அவள் தனது மகன் உயிருடன் பிறக்க வேண்டுமென்று எத்தனை கடவுளை வேண்டிக் கொண்டாள். ஆபத் பாந்தவனே, அவதார புருஷனே, என் குழந்தையை காப்பாற்றித்தா என்று கதறினாள். அந்த கதறல்களுக்கு செவி கொடுத்து ஆண்டவன் அருளிய செல்வமான அவளின் மகனின் 20 வயதில் யமதூதர்கள் போல் இலங்கை இராணுவம் இழுத்து கொண்டு போன போது அவளின் கதறலை ஆண்டவன் ஏன் மறந்துவிட்டான்? தூரத்தில் இன்னும் ஒரு ரெயின் ஓடிய சத்தம், பக்கத்து அறை திறக்கப்படும் சத்தம். லட்சுமியின் மகள் சிவசக்தியின் கணவர் எழும்பியிருக்கிறார். தன் அரைக்கதவு திறக்கப்படாதா? அம்மா, நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன் அம்மா என்று அவள் அருமை மகன் ராகவன் சொல்ல மாட்டானா? இறந்தவர்கள் திரும்புவார்களா? என் மகன் திரும்பி வரமாட்டானா?
பேதை தாயின் புலம்பல் இது. அவனை விசாரணைக்கு கொண்டு போகிறோம் என்று சொன்னானே அந்த திமிர் பிடித்த சிங்கள அதிகாரி, அவன் என் குழந்தையை என்ன செய்திருப்பான்? எத்தனை கொடுமைகளை என் மகன் எதிர்கொண்டிருப்பான்? பக்கத்து வீட்டு பையனை தங்கள் வாகனத்தில் கட்டி தெருவில் இலங்கை இராணுவம் இழுத்து கொண்டு போன போது அவன் தசையும் நிணநீரும் ஊர் தெருவில் கோலம் போட்ட கொடுமை என்ன? அம்மா, தேநீர் போடட்டுமா? லட்சுமியின் மகள் சிவசக்தி உருவம் அரைவாசலில் நிழல் தட்டியது. முன்னறையின் வெளிச்சத்தில் அவள் உருவம் ஒரு சிலை போல் தெரிந்தது. மகள் சிவசக்தி அவளின் ஒரே ஒரு மகன் ராகவன் பிறப்பதற்கு 2 வருடங்களுக்கு முன் பிறந்தவள். லட்சுமி செல்வராசா தம்பதிகளுக்கு கல்யாணி, காயத்ரி, சிவசக்தி என்று 3 பெண் குழந்தைகள். அவள் கணவன் 3 பெண் தெய்வத்தை பெற்றுத்தந்த தாயே என்று அவளை அணைத்து கொண்டான். அப்போது திரிபுர சுந்தரிகள் மாதிரி பிறந்த நாளிலிருந்து மூத்த மகள் காயத்ரி முதல் மகள் என்ற செல்வத்துடனும், இரண்டாம் மகள் கல்யாணி பெண்மையின் மென்மையின் லலிதம் உடம்பெல்லாம் பிரதிபலிக்கும் அழகுடனும் வளர்ந்தவர்கள். தாய் தந்தையர் தெரிவு செய்த எதிர்காலத்தை தலைகுனிந்து ஏற்றுக்கொண்டவர்கள். கடைசி மகள் சிவசக்தி அவளின் பெயருக்கேற்ப மற்றவர்களை அன்புடன் அரவணைக்கும் கனிவான சக்தியுடன் வளர்ந்தவள். அவள் லட்சுமியின் மூன்றாம் குழந்தையாக தனது வயிற்றில் வந்ததும் இந்த குழந்தை என்றாலும் ஆண் குழந்தையாக பிறந்தால் சிவகுமாரன் அல்லது சத்தியமூர்த்தி என்று பெயர் வைப்பதாக பிரார்த்தனை செய்திருந்தாள் லட்சுமி. குழந்தையும் பெண்ணாக பிறந்தபோது மகனுக்காக நினைத்து வைத்திருந்த பெயர்களின் ஞாபகமாக சிவசக்தி என்று பெயர் வைத்தாள். சிவசக்தி பிறக்கும்போது அவளின் மற்ற மகள்களுக்கு வயது 7ம் 9ம். அவர்கள் முழு நேர பாடசாலைக்கு போக தொடங்கிவிட்டார்கள். அதனால் சிவசக்தி தாயின் முழு கவனத்திலும் ஒரு தேவதை மாதிரி மிக மிக அன்புடனும் வளர்க்கப்பட்டாள். அவள் தனது வயிற்றில் இருக்கும்போது அந்த குழந்தை ஒரு ஆண் குழந்தையாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை சிவசக்தியின் அழகும் அறிவும் மறக்க பண்ணியது. சிவசக்தி அவளது தமக்கைகளை விட வித்தியாசமாக இருந்தாள். 6 வயதிலேயே தகப்பன் செய்யும் சில விஷயங்களுக்கு உதவ முன்வருவாள் சிவசக்தி. உனக்கு ஆண் குழந்தை வேண்டுமென்றாய், அது ஒரு அழகிய பெண்ணுருவில் வந்திருக்கிறது என்று வேடிக்கையாக சொன்னார் லட்சுமியின் கணவர். தனது தாயை மிகவும் புரிந்து கொண்ட ஒரு நுணுக்கமான அறிவுள்ள சிறு குழந்தையாக வளர்ந்தாள் சிவசக்தி. அவள் பிறந்த 2 வருடங்களில் லட்சுமி பிரார்த்தனை செய்வது போல் ஒரு ஆண் குழந்தை பிறந்தபோது அது தனக்கு சிவசக்தியின் அதிர்ஷ்டத்தால் பிறந்தது என்று மனதுள் நினைத்து கொண்டாள் லட்சுமி. தனது தம்பி கவினை அள்ளி அணைத்து விளையாடினாள் சிவசக்தி. ராகவனை இராணுவம் இழுத்து கொண்டு போன நாளிலிருந்து சிவசக்தி பட்ட துன்பம் சொல்லில் அடங்காது. ஆனால் தங்கள் ஒரே ஒரு மகனை இழந்த பெற்றோர் தாங்காத துயரில் தவித்தபோது தனது துயரை அடக்கிக் கொண்டு அவர்களை பராமரித்தாள் சிவசக்தி.
அம்மா, தேநீர் போடட்டுமா? சிவசக்தி தாயின் மறுமொழிக்காக இன்னும் கதவடியில் காத்திருக்கிறாள். சிவசக்திக்கு தனது தாய் இப்போது என்ன நினைத்து கொண்டு துயர்படுவாள் என்று தெரியும். இன்று அவளின் தம்பி பிறந்த தினம். அத்துடன் இலங்கை இராணுவத்தினால் அழைத்துச் செல்லப்பட்ட நாளும் இன்றுதான். 20ஆம் பிறந்த நாளை கொண்டாட தாயிடம் ஆசிர்வாதம் வாங்க பல்கலைக்கழகத்திற்கு வந்தவனை காலன் தேடி வந்தானா? அது நடந்து 10 வருடங்கள் ஆகிவிட்டன. அப்போது இலங்கை இராணுவம் பயங்கரவாதிகளை தேடுவதாக பல நாட்கள் ரோந்து என்ற பெயரில் ஊழி கூத்தாட தொடங்கிவிட்டார்கள். தங்கள் குஞ்சுகளை காப்பாற்றும் தாய் கோழிகள் மாதிரி தமிழ் தாய்கள் தங்கள் குழந்தைகளை பாதுகாக்க துடித்தார்கள். லட்சுமியும் தன் குஞ்சுவை காப்பாற்ற துடித்தாள். முடிந்ததா? லட்சுமியின் கண்ணில் நீர் நிறைந்து கன்னங்களில் புரண்டது. சிவசக்தி இன்னும் அரைவாசலில் நின்று கொண்டிருக்கிறாள். அவள் தனது தாயின் வேதனையை புரிந்து கொண்டவள். அம்மா என்று அழைத்தபடி தாயின் கதவடியில் அவள் பதிலுக்காக காத்திருந்த சிவசக்தி தனது தாயின் கட்டிலில் வந்து உட்கார்ந்தாள். பல்கலைக்கழக படிப்பை முடித்துக்கொண்டு சிவசக்தி தனது எதிர்கால கனவுகளுடன் வீடு திரும்பிய போது அவளின் தம்பியை இராணுவம் இழுத்து கொண்டு போன போது அப்போது அவளின் இரு தமைக்கைகளும் திருமணமாகி வெளிநாடுகளுக்கு போய்விட்டார்கள். துயராய் துடித்த தாயை தன் அணைப்புக்குள் பராமரித்த தாயாக மாறியவள் சிவசக்தி இப்போது தனது தாயை பார்த்தபடி மௌனமாக விருந்தாள். அவர் கணவர் அதிகாலையில் அதிக தூரத்திற்கு வேலைக்கு செல்பவர். அவர் போய்விட்டார். தாயை கனிவுடன் பார்த்தாள் சிவசக்தி. மகள் ஏதோ சொல்லப்போகிறாள் என்பதை அவள் தாய் லட்சுமிக்கு தெரிந்தது. அம்மா, நாங்க இன்றைக்கு கோவிலுக்கு போவோமா? சிவசக்தி நேரடியாக தாயை பார்த்து கேட்டாள். லட்சுமி துயருடன் தன் மகளை பார்த்தாள். கண்களில் நீர், முகத்தில் சோகம். தாயின் தவிப்பு மகளுக்கு புரிந்தது. என் மகன் உயிருடன் பார்க்கும் வரை எந்த இடமும் நகரமாட்டேன் என்று இலங்கையில் இருந்த தாயை லண்டனுக்கு அழைக்க சிவசக்தி பட்டப்பாடு ஏராளம். கடந்த 10 வருடங்களாக லட்சுமி கோவிலுக்கு போவதில்லை. கடவுள் தன்னை வஞ்சித்து விட்டதாக ஒரு ஆத்திரம். கோவில் பக்கம் போக மாட்டேன் என்று பிடிவாதம். எத்தனை வருடம் கடவுளிடம் கோபிக்கப் போகிறீர்கள்? மகள் கேட்டாள். தாய் மறுமொழி பேசவில்லை. வெறுமையாக தன் பார்வையை அங்குமிங்கும் செலுத்தினாள். இந்த கொடுமையை இலங்கையில் பிறந்த எத்தனையோ தமிழர்கள் அனுபவிக்கிறார்கள். அதற்காக கடவுளை கோபித்து என்ன பயன்? 32 வயது மகள் தன் நடு வயது தாயை கேள்வி கேட்டாள். சில தமிழர்கள் தங்கள் கடவுளர் தங்களை பாதுகாக்க முடியவில்லை என்பதால் இன்னும் ஒரு கடவுளை தேடுவது சிவசக்திக்கு தெரியாதா? அந்த அடுத்த தெருவில் இருக்கும் தமிழர் குடும்பம் இப்போது கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்து விட்டார்கள். இந்துக்களாக வாழ்ந்து எத்தனையோ கடவுளரை வணங்கியும் என்ன கண்டுவிட்டோம் என்ற ஆத்திரம் அவர்களுக்கு. கொழும்பில் எல்லாவற்றையும் இழந்த கோபம். சமயம் மாறியதால் அதன் மூலம் சில சலுகைகள் லண்டனில் கிடைத்தன. அவை பழகிய கலாச்சாரத்துக்கு இழப்புகளை ஈடு செய்யுமா? மகளின் கேள்வியில் எத்தனையோ பதில்கள் இருப்பது அந்த தாய்க்கு தெரியும். லட்சுமியின் குடும்பத்து பெண்ணொருத்தியும் அண்மையில் வேற்று மதம் மாறிவிட்டாள். சிங்கள இராணுவம் செய்த கொடுமையை மறக்க இந்த இளம் பெண் புதிய சமயத்தை புது உலகத்தை காண யோசிக்கிறாளா? லட்சுமி தன்னை வஞ்சித்த கடவுளிடம் கோபமா?
எத்தனை ஆசையாய் அவள் மகனை பெற்றெடுத்தாள். அவள் தனது திரிபுரை சுந்தரிகளுக்கு தம்பியாக பிறந்த மகனுக்கு என்ன பெயர் வைப்பது என்று திணறி பிரசவ வேதனையில் துடித்தபோது உதவிக்கு கூப்பிட்ட கண்ணனை நமஸ்கரிக்க அவன் நாமம் சூட்ட யோசித்தாள். கிருஷ்ணனுக்கு எத்தனை நாமம், அதில் எதை தேர்ந்தெடுக்கலாம்? என்ன பெயர் சொல்வது? மகிமை வரும் மாதவன் என்பதா? மன வசீகரமாக மனோகரன் என்பது என்று அழைப்பதா? குழலூதும் கண்ணன் என்பதா? குறும்புக்கார கோபி மாதிரி இருந்தால் அவனை கோவிந்தன் என்பதா? யாதும் செய்யும் ஜனார்த்தனன் என்பதா? அல்லது மகா வலிமை பிடித்த நாராயணன் என்பதா? லட்சுமி ஆசை தீர அன்பு கனிய பாசம் வழிய பக்தி பரவசத்துடன் ராகவன் என்று பெயரிட்டாள். அவனின் வெளிச்சமான எதிர்காலத்துக்கு எத்தனை பிரார்த்தனை செய்தாள். ராகவனுக்கு ஒரு மைதிலி வரும் நாளை கற்பனை செய்தாள். என்ன கொடுமை, ராகவனுக்கு என்ன நடந்தது? லட்சுமி அடிவயிறு குலுங்க குலுங்க அழுதாள். மகள் சிவசக்தி வேதனையில் அழும் தனது தாயை தாங்கிக் கொண்டாள். வெளியில் விடிவெளிச்சம் தெரிகிறது. இப்படி ஒரு காலையில்தான் சிங்கள அரசாங்கம் கதவை தட்டியது. இவளின் அருமை மகனை ராகவனை இழுத்து கொண்டு போனது. அதைத் தொடர்ந்து ராகவன் மாதிரி எத்தனை செல்வங்கள் அழிந்து விட்டார்கள். இந்த கொடுமைகளை தான் தாங்காமல் லட்சுமி வீட்டுக்குள்ளேயே துறவியாகிவிட்டாள். அதைத் தொடர்ந்து பல மாற்றங்கள். பாதுகாப்புக்காக சிவசக்தி தன் கணவருடன் லண்டன் வந்தபோது அவளுடன் வர லட்சுமி மறுத்துவிட்டாள். கடைசியாக படாத பாடுபட்டு மகள் சிவசக்தி தனிமையில் தவித்த தாயை லண்டனுக்கு எடுத்து விட்டாள். ஆனாலும் தாயின் மனமாற்றத்திற்கு எந்தவித முன்னேற்றமும் இல்லை. லண்டன் குளிர், அவசரமான வாழ்க்கை நிலை, சில தமிழர்களின் ஆடம்பர வாழ்க்கை முறை என்பன லட்சுமியை மேலும் குழப்பியது. எதையும் பார்க்க விரும்பாமல் வீட்டோடு அடைந்து கிடக்க பழகிவிட்டாள். லண்டன் வாழ்க்கையே லட்சியம் என்று சிந்தித்து அதற்காக எதையும் செய்யும் மனிதர்களை கண்டதும் இந்த மாய உலகத்தை அருவருப்பாக பார்த்தாள் அந்த தாய். அம்மா, வாழ்க்கையில் பலதும் நடக்கும். பலவற்றை நினைத்து நினைத்து வீட்டுக்குள் அடைந்து கிடப்பதால் ஒரு மாற்றமும் வந்துவிடப் போவதில்லை. சிவசக்தி தனது தாய்க்கு இப்படி எத்தனையோ முறை சொல்லி அலுத்து விட்டாள். 10 வருடங்களாகியும் மகன் இறந்து விட்டான் என்பதை ஒப்புக்கொள்ள மறுக்கிறாள் லட்சுமி. என்றோ ஒரு நாள் திரும்பி வருவான் என்ற நப்பாசை அவளுக்கு. லட்சுமியின் மற்ற 2 மகள்மார்களும் உலகத்தின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் தங்கள் தாய்க்கு புத்திமதி சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். சிவசக்திக்கு திருமணமாகி 7 வருடங்கள் ஆகிவிட்டன. இன்னும் குழந்தையும் இல்லை. அந்த துன்பத்தை அவள் தாயிடம் பகிரக்கூட முடியாமல் தாய் தன்னை யதார்த்தத்திலிருந்து துண்டித்து கொண்டு துறவும் செய்கிறாள். மகளின் குரலில் சோகம் தாயின் தலையை நிமிரப் பண்ணியது. அம்மா, புலிவாலில் சிக்கிய மான்குட்டி உயிர் பிழைப்பது இல்லை. சிங்கள இராணுவம் எங்கள் தமிழ் பையன்களை உயிருடன் புதைத்தவர்கள். அவர்களிடம் போன தம்பிக்காக எவ்வளவு காலம் காத்திருப்பாய்? தாயும் மகளும் அழுதார்கள். அம்மா, நீங்க தம்பியை நினைத்து மற்றவர்களை மறந்து விட்டீர்களா? கல்யாணிக்கு 2 குழந்தைகள் இருக்கிறார்கள்.
அவளின் குழந்தைகளில் தம்பியை காணவில்லையா? காயத்ரியின் மகன் தம்பியை அப்படியே அச்செடுத்த மாதிரி பிறந்திருக்கிறான். உனக்கு முன்னால் வளரும் குழந்தைகளை வாழ்வதற்கு பதில் உன்னையே வரித்து கொண்டிருக்கிறாயே. சிவசக்தி பேராசிரியர் மாதிரி தாய்க்கு பிரசங்கம் செய்தாள். அம்மா, தம்பி நினைவில் உன்னை சிறை வைப்பதால் என்னையும் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறீர்கள் என்று புரியவில்லையா? மகளின் குரலில் சோகம் தாயை சுண்டி இழுத்தது. தம்பியின் ஆத்மா சாந்தி அடைய அவனுக்குரிய அந்த சடங்குகளை செய்ய மறுப்பது சரியா? கேள்வி கேட்கும் மகளை மௌனமாக பார்த்தாள் தாய். மகள் தாயின் கையை தனது வயிற்றில் எடுத்து வைத்தபடி சொன்னாள். அம்மா, நீங்கள் இன்றைக்கு கோவிலுக்கு வர வேண்டும். செத்துப்போன தம்பிக்காக அழுதது போதும். பிறக்கப் போகிற உங்கள் பேரனுக்காக வாழ முடியாதா? மகள் தன் தாயிடம் மனம் விட்டு கதறினாள். மகளின் வயிற்றிலிருந்த தனது கையை எடுக்காமல் கண்களை மூடினாள் லட்சுமி. அவள் விம்மல் இருதயத்தை பிளந்தது. மகள் தனது முதற் குழந்தையை தரித்திருக்கிறாள். சிவசக்தியின் கணவன் லட்சுமியை தனது தாய்க்கு மேலாக பராமரித்தவன். லட்சுமியின் மகன் ராகவன் உயிரோடிருந்து தனக்கு ஒரு மனைவி வந்ததும் சிவசக்தியின் கணவன் மாதிரி தன்னை பராமரித்திருப்பானா? லட்சுமியின் மனதில் சட்டென்று பல கேள்விகள் வந்து போயின. தம்பி மறைந்த துன்பத்தால் வாடும் பெற்றோரை பராமரிக்க தனது பட்டப்படிப்பினால் வரக்கூடிய உத்தியோகத்தை தியாகம் செய்தாள் சிவசக்தி. அவள் கணவன் அவளை பல்கலை காலத்திலிருந்து காதலித்தவன். சிவசக்தி தனது பெற்றோரை பராமரித்தபடிதால் சில வருடங்கள் அவளுக்காக காத்திருந்தவன். கடைசியாக இலங்கையில் போர் நிலை கடுமையான போது நாட்டை விட்டு வெளியேற தனது அன்பு காதலி சிவசக்தியை கெஞ்சி மன்றாடி திருமணம் செய்து கொண்டு லண்டன் வந்தவன். அவர்களுக்கு 7 வருடங்களுக்கு பின் இப்போதுதான் குழந்தை வந்திருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை தாயுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அவர்களால் முடியாமல் இருப்பது வேதனையான விடயம். அம்மா, நீங்கள் கொடுமைகளுக்கு பயந்து கூண்டுக்குள் அடைப்பட்டு வாழ்வதால் எங்கள் இனத்திற்கு என்ன நடக்கும் கொடுமை நின்று விடுமா? உங்களின் பேர குழந்தைகளிடம் இருந்து வாழ்க்கையை துண்டித்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த செய்கையால் அதர்மம் அழிந்து விடுமா? தாய் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். அவளின் சிந்தனை மகளின் கேள்விகளால் உலுக்கப்பட்டு விட்டது என்பதை அவள் உணரத் தொடங்கினாள். லட்சுமியின் வாழ்க்கையில் ராகவனை பிரித்த பேரிடி வர முதல் தன்னுடன் பல்கலைக்கழகத்தில் படித்த ராமநாதன் என்ற வாலிபன் தன்னை விரும்புவதாகவும் அவன் மேற்படிப்புக்காக லண்டன் செல்லவிருப்பதாகவும் அதற்கு முன்னால் சிவசக்தியை திருமணம் செய்தால் அவளை லண்டனுக்கு அழைத்துச் செல்லும் வேலையை பார்க்கலாம் என்று சொன்னதாகவும் தனது பெற்றோருக்கு சிவசக்தி சொன்னாள். ஆனால் அந்த விஷயம் ராகவனின் மறைவால் தனது பெற்றோரின் சிந்தனையில் பெரிதாக எடுபடவில்லை என்பதை புரிந்து கொண்ட சிவசக்தி அவர்களை பராமரிப்பதில் கவனத்தை செலுத்தினாள். ஆனால் சில வருடங்கள் காத்திருந்த ராமநாதன் சிவசக்தியை திருமணம் செய்ய முடியாத நிலை வந்துவிடுமோ என்று அஞ்சிய அவனின் பெற்றோர் அவளுக்கு வேறு பெண்ணை பார்க்க தொடங்கினர்.
அதனால் சிவசக்தியின் தகப்பன் தனது மகளை அவள் விரும்பிய ராமநாதனுக்கு திருமணம் செய்து வைத்தார். அதன்பின் சிவசக்தி தனது கணவருடன் லண்டனுக்கு வந்து சில மாதங்களில் அவளின் தகப்பன் மாரடைப்பால் அகால மரணமடைந்தார். பிடிவாதம் பிடித்த தாயை இலங்கையிலிருந்து மிக கஷ்டப்பட்டு லண்டனுக்கு அழைத்தாள். வாழ்க்கையின் பல நெருக்கடிகளான மன உழைவோ என்னவோ சிவசக்திக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை வரவில்லை. கணவர் செயற்கை கர்ப்பம் பற்றி பேசத் தொடங்கியதும் அவள் அதிர்ந்து விட்டாள். அவள் பிரச்சனையை பகிர்ந்து கொள்ள அவள் தாயின் மனநிலை சரியில்லை என்பதால் சிவசக்தி பட்ட மன துயர் அடங்காது. ஆனால் இப்போது அவளின் பல்லாண்டு வேண்டுதலால் கடவுள் கண் திறந்தாரோ என்னவோ அவள் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வருகிறது. அம்மா, என்னை புரிந்து கொள். வாழ்க்கையில் இருளும் பகலும் இயற்கை. நான் என் உயிர் இருக்கும் வரை எனது தாயை எனது மகள் மாதிரி பார்த்து கொள்வேன் என்று எனக்கு நானே உறுதி செய்கிறேன். சிவசக்தி விம்மினாள். அவள் தனது வயிற்றில் அவளின் எதிர்காலத்தை சுமந்து கொண்டு தனது தாயின் ஆசிர்வாதத்தை எதிர்பார்க்கும் பரிதாபம் லட்சுமியை நெகிழ பண்ணியது. வெளியில் லண்டன் தெருக்கள் ஆரவாரமாக தொடங்கிவிட்டது. நான் மட்டுமா ஒரு மகனை இழந்தேன்? இலங்கையில் பல தமிழ் தாய்கள் என்னை போல் எத்தனையோ கொடுமைகளுடன் போராடி கொண்டுதான் வாழ்கிறார்கள். வாழ வேண்டிய வயதில் தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்த வீரர்களுடன் என் மகனின் தியாகம் ஒன்றாகட்டும். உயிரோடு போய் இன்னும் திரும்பாத ஒரு தமிழ் தலைமுறையின் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் என்னுடைய மகனும் ஒருத்தன். லட்சுமி மகனின் தேம்பலுடன் தானும் சேர்ந்து கொண்டு மகளின் வயிற்றை தடவி கொடுத்தாள். தனது வாழ்க்கையை பெரிதுபடுத்தாமல் இரவு பகலாக தன்னை பராமரித்த தன் மகளை கட்டி அணைத்து முத்தமிட்டாள் லட்சுமி. லட்சுமியின் அன்பான மகளுக்கு ஆசிர்வாதம் செய்தாள். மற்றவர்களை தன் அரவணைப்பில் துயர் தீர்க்கும் சிவசக்தியின் அன்பான உள்ளத்தை ஆசிர்வதித்தாள். பாடசாலை செல்லும் குழந்தைகளின் ஆரவாரம் கேட்கிறது. அவை இன்று லட்சுமிக்கு அருமையான வீணை ஒளி மாதிரி காதுகளில் கேட்கின்றன. லட்சுமி இன்றைக்கு தன் கர்ப்பவதி மகளுடன் கோவிலுக்கு போவாள். மறைந்து போன தனது மகனின் ஆத்மா சாந்தி அடையட்டும், பிறக்கப் போகும் தனது பேர குழந்தையின் எதிர்காலத்திற்காகவும் அவள் பிரார்த்தனை செய்வாள். 10 வருட துறவரத்தை அகற்றிய தனது மகளை அன்புடன் அணைத்து கொண்டாள் லட்சுமி. தனது மகள் உள்ளத்தில் மிகவும் நல்ல உள்ளம் கொண்ட அற்புதமான பெண் என்பதை நினைத்து பெருமையுடன் தனது கர்ப்பவதி மகளை உளம் நிறைந்த பாசத்துடன் முத்தமிட்டாள் லட்சுமி. உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சிவசக்தி மாதிரி பொண்ணு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும். அவங்கவுங்க சொல்லி பார்ப்பாங்க, கேட்கலன்னா போமா நீ கேட்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு அவங்க அம்மாவை விடுறதா இல்லை. மகன் இறந்துட்டாங்கிறது ஏற்றுக்கவே முடியாத தாய். அதை நம்ம தப்பு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அதையே நினச்சிட்டு இருந்தா கூட இருக்கிற மகளோட நிலைமை என்னன்னு அந்த அம்மாவுக்கு புரியலை. இந்த மக இன்னைக்கு புரிய வச்சுட்டா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.